Cheers.
Sorry, நான் குடிக்கிறது இல்லை.
சும்மா குடிடா, அஞ்சு ரூபாய்க்கே பர்மிட் தர போறாங்களாம்.
என் உயிரோட விலை அஞ்சு ரூபாய் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஏய் குடுறா, எண்பத்தொன்னு நம்ம வருஷம்.
இல்ல, எண்பத்தொன்னு ஊனமுற்றோர் ஆண்டு.
இவர்தான் சேகர். பாவம், புரட்சிகரமான எண்ணமுடையவர். ஆறாவது அறிவை அதிகம் பயன்படுத்தியதால் தொழிற்சாலையிலிருந்து நிறுத்தப்பட்டிருக்கிறார். பகுத்தறிவாளர், நாட்டு நடப்பில் ஆர்வம் உள்ளவர். வெயில் அதிகம்தான். காலில் ஷூ, இறுக்கமான உடை, கழுத்தில் வேறு டை. இவருக்கு என்ன பைத்தியமா? இப்பொழுதில்லை, கூடிய சீக்கிரம் ஆகிவிடுவார். ஏன் தெரியுமா? சந்திக்கும் ஆட்களும் கேட்கப்படும் கேள்விகளும் அப்படி.
What's your name?
Senthil.
Good. உலகம் உருண்டுன்னு எப்படி சொல்வீங்க?
இன்டர்வியூல ஆரம்பிச்சு இன்டர்வியூக்கே திரும்பி வர்றேனே, இதுல இருந்து தெரியல சார்.
மிஸ்டர் செந்தில், எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்?
ஒன்பது எட்டு நான் வேலையை தரப்போறீங்க?
வரும்போது எத்தனை படி ஏறி வந்தீங்க?
சாரி சார், நான் லிஃப்ட்ல வந்தேன்.
உலகத்துல தலை சிறந்த மூன்று பத்தினிகள் பேர் சொல்லுங்க.
உங்க அம்மா, எங்க அம்மா, உங்க பொண்டாட்டி. ம்
எல்லோரும் இந்நாட்டு மன்னர்னு யார் சொன்னா?
சொன்னது யார் என்று செந்தில் தேடிக்கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தெரிந்தால் நீங்களாவது சொல்லுங்களேன்.
நிமி,
ஹாய்
எங்க இந்த பக்கம்?
சும்மாதான். Darling, meet mister Kumar.
Hello
hello.
என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, அண்ணன் மாதிரி.
பாத்தீங்களா சார், கார்ல வந்ததால நீங்க அத்தான் ஆயிட்டீங்க, பைக்ல வந்ததால அத்தானா இருந்தேன்னா அண்ணன் ஆயிட்டேன். பி கேர்ஃபுல் சார், நாளைக்கு வேணா பிளேன்ல வந்தானா நீங்க அப்பா ஆனாலும் ஆயிடுவீங்க. வரமா தங்கச்சி, அத்தான் பத்திரம்.
இவர்தான் குமார். கிடைத்தது பணம், கிடைக்காதது பாசம். தூய்மையான அன்புக்காக ஏங்கி தவிக்கும் இவருக்கு வாழ்க்கையில் கிடைத்தது என்னவோ ஏமாற்றம் தான். அந்த ஏமாற்றத்தின் எதிரொலிகள் தான் இவை.
Sir, இந்த ஒரு ரூபாய் உங்க பையில இருந்து விழுந்ததா பாருங்க.
சரி அழகப்பா.
பத்து ரூபா கடன் வேணும். Thank you sir. Excuse me, போன மாசம் வாங்கின பத்து ரூபாய் நான் சொன்ன சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு இருபது ரூபாய் கடன் வேணும். Thanks. Hello போன மாசம் வாங்கின இருபது ரூபாய்.
hello. Thanks.
நான் சொன்ன சொன்ன தேதியிலே திருப்பி கொடுத்துருவேன்.
எனக்கு தெரியாதா?
இந்த மாசம் ஒரு முப்பது ரூபாய் கடன் வேணும்.
என்ன வாசு, போன மாசம் பத்து ரூபா கொடுத்துட்டு இருபது ரூபா கேட்டீங்க, கொடுத்தேன். இந்த மாசம் இருபது ரூபா கொடுத்துட்டு முப்பது ரூபா கேக்குறீங்களே. இதே ரீதியில போனா எனக்கு கட்டிக்க துணி கூட இருக்காது போல இருக்க.
அப்படி ஒரு நிலைமை வந்தா கூட நீங்க கண்டிப்பா ஆபீஸ்க்கு வரணும்.
இவர் வாசு. சிரிப்பான சில செயல்களை செய்து சோகமான தனது வாழ்க்கையில் அவ்வப்பொழுது வசந்தங்களை ஏற்படுத்திக் கொள்பவர். இவருக்காக இவரது பெற்றோர்கள் விட்டு சென்ற சொத்து இரண்டு தங்கைகள் மட்டுமே.
ஆமே. யார் தம்பியா? வா. நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சொன்னாரு, பையன் நல்லா நடிப்பானா, அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வர சொன்னேன்.
ம், அப்படியா? உள்ள வா. உன் பேரு?
சிவா சார்.
நடிச்சு காட்டு பார்க்கலாம்.
சரி சார், வீரபாண்டி கட்டபொம்மன்லேருந்து ஒரு சீன் ஆக்ட் பண்ணி காமிக்கிறேன் சார்.
ம்.
போடும் போடுகிறது பூமியில் ஒரு எங்கள் வைத்திருந்த ஆலை ஏற்றம் நிறுத்தாயா? அல்லது கொஞ்சம் இங்குள்ள பெண்களுக்கு மஞ்சள் வைத்து கொடுத்தாயா? ஆ, தலைவர் உழவுகளுக்கு ஏர்களை தூக்கி சுமந்தாயா? மாமனோ மச்சானா யாருக்கு இருக்கார் ஏற்காடு?
தம்பி தம்பி, இப்ப நாங்க எடுக்க போறது தமிழ் படம். இப்ப நீ என்ன மொழியில பேசுன?
இல்ல சார், இப்பெல்லாம் தமிழ் சரியா பேச தெரியாட்டினா தான் தமிழ் படத்துல சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனாலதான் சார்.
இவர்தான் சிவா. நடிப்பாசையால் படிப்பை விட்டவர். நடிகனாகத்தான் ஊருக்கு திரும்புவேன் என்று சபதமேற்று சென்னை வந்தவர். இவரது சபதம் நிறைவேறுமா?
இந்த
தலையிடாத. அவன் நம்ம ஏரியா பிரச்சனை அடிக்கணும்
விட்றா, நம்ம பையன்டா.
சபா சேகர், இது நான் வீண் தகராறுல போய் முடியும். அப்புறம் ஏரியா சண்டையில வந்து முடிஞ்சிடும். ஜாக்கிரதை.
சொல்லி வைக்கிறேன்.
உனக்காக தான் விட்டு போறேன் சேகர்.
சரி போங்க. ஏண்டா உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
என்னடா அண்ணன், இனிமேல் ஏதாவது தகராறு பண்ண நானே உன்னை மிதிச்சிருவேன். போடா போடா.
என்னடா அது ஹாஃப் அன் அவர் ஆகுது, இன்னும் பஸ்ஸை காணும். இன்டர்வியூக்கு வேற போகணும்.
இன்டர்வியூல போய் என்னடா கிழிக்க போற? சார் எக்ஸ்கியூஸ் மீ, இங்க ராமசாமி வீடு எங்க சார் இருக்கு? இங்க கூப்பிடுறது தான். ஓஹோ, ராமசாமி, ராமசாமி, ராமசாமி.
டேய் போடா, இன்டர்வியூ போற நேரத்துல நமக்கு இதெல்லாம் வேணாம்பா.
Thirty six twenty four thirty six. முப்பத்தாறு இருபத்தி நாலு முப்பத்தாறு. என்னம்மா முறைக்கிற? பஸ் ரூட்ட சொன்னேன்.
நான் யார் தெரியுமா?
தெரியாதுங்க. சொல்லுங்க.
போலீஸ் கமிஷனருடைய பொண்ணு.
நாங்க யார் தெரியுமா? தெரியாது.
நல்ல வேளை தப்பிச்சுடா மோகடா. டேய்
செந்தில், தைரியமா நில்லுமா. அந்த அம்மாக்கு தெரியாது நீ நம்ம பையன் தானே.
ஒரே அலுப்பாயிடுச்சுடா சேகர். எங்க போனாலும் கேள்வி மயம். இன்டர்வியூக்கு போனா என்ன படிச்சிருக்கேன்னு கேள்வி, வீட்டுக்கு போனா வேலை என்னாச்சுன்னு கேள்வி. இப்பெல்லாம் கேள்வி கேட்கறவங்கள கண்டாலே
பன்னெண்டு போயிடுச்சீங்களா?
பன்னெண்டு இல்ல, ஏகப்பட்ட ஈ போயிடுச்சு. ஒரு நூறு நூத்தி இருபது இருக்கும்.
என்னடா டேய்,
எவ்வளவு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கோம், அப்ப வந்து டிஸ்டர்ப் பண்றாருல.
பாவம்டா.
போடா.
கிண்டல் தான்டா, போடா.
வாடா வாசு. டேய் என்னடா?
இல்லடா, நவகிரகத்தை சுத்தினா பலன்னு பேப்பர்ல போட்டிருந்தது. உங்களை சுத்தினா என்ன, நவகிரகத்தை சுத்தினா என்ன, பலன் ஒண்ணுதான். சொல்ல போனா அதிகம்.
டேய், நவக்கிரகம் பலன் சுத்துறது இதுலயே இரு, ஒண்ணும் உருப்படுறத காணா.
டேய், கொஞ்சம் நெஞ்சமா உருப்பட்டதுனால தான்டா. உனக்கு பிடிக்கலன்னா விட்டுடு.
டேய் ஆரம்பிச்சிட்டீங்களா? ஏ வாசு, சும்மா உட்காரு.
பாய், இன்னொரு டீ சக்கரை போட்டு. சக்கரைன்னு ஒரு நாள் சால்ட்டை போட்டு கொண்டு வந்துடுறேன்டா.
என்னடா இன்னைக்கு ஆபீஸ்ல சீக்கிரம் வந்துட்ட?
ஒண்ணு இல்ல, இன்னைக்கு லேடி டைபிஸ்ட் வரல.
இந்த வருஷம் நீ தூளா கொண்டாடிடுவோமா?
கொண்டாடிடுவோம். உள்ள எல்லாம் கொடி கட்டணும், கட்டிடுவோம். புது ரெக்கார்ட்ஸ் வாங்கணும், வாங்கிடுவோம். நீ குளிக்கணும்.
அவர்கிட்ட வத்தி பட்டி வாங்கடா.
அப்படியே சிகரெட் இருந்தாலும் வாங்க.
Sir excuse me.
ஃபாரின்ல கலர் கலரா புகை வர்ற சிகரெட் இருக்கான். அது கிடைச்சா ஒரு இருபது பாக்கெட் வாங்கி ஊதி நியூ இயர் டே அன்னைக்கு ரெஸ்டாரண்ட் ஃபுல்லா கலர் ஆக்கிடலாம்.
வாங்கடா, நம்ம ஏரியா கூட.
ஏன் இப்படி போற? நினைச்சேன் வந்துட்டீங்களா? இனிமே என் வியாபாரம் அவ்வளவுதான். உங்க சத்தம் கேட்டா போதுமே, ஒரு பொம்பளைங்க வெளியே வரமாட்டாளுங்களே.
உன் கடைக்கு பொண்ணுங்க வர்றது எங்களை சைட் அடிக்கதான்.
அதானே.
ஏன் ராசா மன்மத குஞ்சுகளா இப்படி வேற ஒரு நினைப்பா? மூஞ்சுங்களா பாரு. இந்த வாசு, மவளுக்கு பூ கட்டி வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடு.
வந்து வாங்கிக்க.
டேய், இன்னைக்கு இன்டர்வியூல மனித குரங்குக்கு வால் இருக்கான்னு கேட்டான். எழுந்துருங்க சார். என்ன
தூள்ரா மாப்ள, உன்ன மாதிரி இந்த சமுதாயத்தை எதுக்க நாலு பேர் இருந்தா போதும்.
இன்டர்வியூ வைக்கிறது நிறுத்திடுவான்.
ஏய்,
பின்ன என்னடா அவனை ஒழுங்கா இன்டர்வியூல பதில் சொல்ல சொல்லுவியா?
டேய், பின்ன ஒழுங்கா பதில் சொன்ன வேலை என்ன கிடைச்சிடுவா போகுது? நம்ம ஒவ்வொரு இன்டர்வியூக்கும் நாற்பது ஐம்பது செலவு பண்ணி அட்டன் பண்றது, அவன் அவன் சொந்தக்காரனுக்கு வேலையை கொடுத்துறது.
டேய், இதெல்லாம் இவனுக்கும் புரியாது, இந்த அரசாங்கத்துக்கும் புரியாது. விடுற.
கவலைப்படாம, என்னைக்காவது ஒரு நாள் நான் பெரிய நடிகனாக தான் போறேன். அப்போ நீ வேலை இல்லாம இருக்கத்தான் போற. அப்போ நீ தானே எனக்கு பிஏ.
நீ நடிகனாகிறப்ப சத்தியமா உனக்கு தாத்தா வருஷம் தானே கிடைக்க போகுது.
கொடுத்து வச்சிருக்கணும்டா, எத்தனை நடிகை கட்டி பிடிக்கலாம்.
போதண்டா, எவ்வளவு முக்கியமான விஷயம் இருக்கு பேச. மறுபடியும் வாடகைக்கு தயாராச்சுடா, எதிர்த்த விடு.
டேய், எதிர்த்த வீடு இல்லடா, அது மணிமண்டபம். இது வரைக்கும் எத்தனை பேர் குடி வந்திருக்காங்க. ஒண்ணு நாள் எல்லாமே அழகா இருந்திருக்கா. எல்லாம் அறுபது வயசுக்கு மேலதான்.
ஆமா ஆமா, ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
இது கிழவிங்கிறான், ஓடுற பாம்பா மிதிக்கிற வயசா?
ஆமாண்டா, போன வாட்டி பார்வதி பாட்டி இருந்தாங்களே, அவங்க தோட்டத்துல ஒரு பாம்பு வந்துருச்சான். அவங்க கண்ணு தெரியாம மிதிச்சுட்டாங்களா. அதுதான் சொன்னா ஓடுற பாம்பை மிதிக்கிற வயசு.
போதண்டா பாட்டி கதை. இந்த தடவை அது இளம பொங்க அஞ்சு பொண்ணுங்க வரணும்னு வேண்டிங்கடா கடவுளை.
நிச்சயமா அஞ்சு அழகான பொண்ணுங்களும் ஒரு அப்பா அம்மா வரத்தாண்டா போறாங்க.
டேய், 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 ஒரு சின்ன மாற்றம். அஞ்சு அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, அது போதும். அப்பா வேணாம்.
அப்படி சொல்லாதடா.
அப்பா இல்லைன்னா அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படணும் எனக்கு தான்டா தெரியும். இப்படி வச்சுக்கோமே, அஞ்சு அழகான பொண்ணுங்க, ஒரு அம்மா, பலம் இல்லாத நம்ம கிட்ட அன்பா பழகுற ஒரு அப்பா. ம்,
சரி சரி, நம்மள அஞ்சு பொண்ணுங்களும் லவ் பண்ணதான் போகுது.
கேட்க நல்லா தான்டா இருக்கு. வரேன்டா. பஸ் வரியா?
ம்.
வரேன், ட்ராப் பண்றேன்.
இந்தா போ. ம், இந்தா.
இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லை.
ஐயா, என் மகனுக்கு பூ கொடுக்க நான் என்னைக்குடா காசு கேட்டேன்? சீக்கிரமா வீட்டுக்கு போ, அங்க அது தனியா இருக்கும். பேசுறான்.